உங்கள் வீரத்தமிழன் மருதுமாரி. அனைத்து மக்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நன்றி கடனும் எல்லாத்துக்கும் நன்றியை தெரிவிக்கிறேன். அகமுடையர் சமுதாயத்துக்கும் தமிழ் குடி உறவுக்கும். முதலில் தமிழ் குடி உறவுகளுக்கு நன்றியை தெரிவிக்கிறேன். என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம maruthiruvar Media YouTube channel வந்து பார்த்தீங்கன்னா 1060க்கு மேலே எனக்கு ஓட்டு போட்டிருக்கீங்க. அதுக்கே பெரிய நன்றி. அதில் வந்து 100க்கு 80% வந்து தமிழ் குடி உறவுகள் வந்து எனக்கு வாக்கு கொடுத்துருக்கீங்க, ஓட்டு போட்டிருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. அதுக்கு maruthiruvar Media YouTube channel சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வந்துருச்சு அரசியல். அதாவது தேர்தல் வர வர எம்பி தேர்தல் வருது, அடுத்து வந்து நம்ம தமிழ்நாடு தேர்தல் வரும், அடுத்து இப்போ இன்னும் சில மாதங்களுக்கு அதாவது மத்திய தேர்தல் வருது. அப்போ வந்து தேர்தல் வர்றப்போ வந்து சிவகங்கை சீமையில் வந்து அரசியல், சிவகங்கை சீமையில் மாமன்னர் ஐயா மருது பாண்டியர்கள் சொல்லி சிலை அரசியல் நடந்துடும். நல்லா தெரிஞ்சுக்கிறேன்னா இளைஞர்கள், அகமுடையர் சமுதாய இளைஞர்களும் தமிழ்குடி உறவுகளும் தெரிஞ்சுக்கிறேன். அகமுடையர் சமுதாயத்தில் இவ்வளோ அநீதி நடக்குது அப்படின்றத இந்த வீடியோ மூலமாக நான் தெரிவிக்கிறேன். நம்ம முப்பாட்டை மாமன்னர் மருது பாண்டியர்கள் வந்து சிவகங்கை சீமையில் ஆட்சி புரிந்த சிறப்பாக அவங்க ஆட்சி அதாவது படத்தளபதியா மாமன்னர் மருதுபாண்டி, பெரிய மருது வந்து வெள்ளை மருது, இளம் மருது, சின்ன மருது, இவங்க வந்து சிறு வயதிலே போராட்ட குணத்தை பார்த்து இவங்களுக்கு மேலும் மேலும் போர்ப்படை தளபதியாக வராங்க. அடுத்து வந்து மன்னர் ஆகிறாங்க, சிவகங்கை சீமையில் ஆட்சி புரிகிறாங்க. அப்போ வந்து மக்கள் நலன் கருதி ஜாதி வேறுபாடுகள் இன்றி போராட தொடங்குறாங்க வெள்ளைக்காரனை எதிர்த்து. அப்போ அந்த காலத்தில் நல்லா இருந்துச்சு. இப்போ இந்த காலத்தில் வந்து முழுக்க முழுக்க சிவகங்கை சீமையில் இவங்களுக்கு சிலை வேண்டும், மாமன்னர் மருதுபாண்டியர்களுக்கு சிலை வேண்டும் என்ற அரசியல் நடந்து கொண்டிருக்கிறது. எப்போ இருந்து நடந்துருக்கு இருக்குன்னு பார்த்துக்கோங்க. சிவகங்கை சீமையில் ஆட்சி புரிந்த இடத்துல அவங்களுக்கு வணங்கக்கூடிய அவரை வணங்கக்கூடிய சிலைகள் இல்லை. பெரிய வருத்தமாக தான் இருக்குது. அரசு சார்பில் அங்கே சிலை நிறுவப்படலை, வருத்தமாக இருக்குது. அப்போ மருதுபாண்டியர்கள் பேரை சொல்லி சிவகங்கை சீமையில் வந்து அரசியல், அதாவது சிலை வேண்டும், இந்த சிலை அரசியல் வந்து நடந்து கொண்டிருக்கிறது. இன்ன வரைக்கும் அந்த சிலை அரசியல் நடந்து கொண்டிருக்கிறது. அதனால் நம்ம அகமுடையர் சமுதாயம், இப்போ வன்னியர் சமுதாயம் இருக்குது, பள்ளர் சமுதாயம் இருக்குது, எல்லா சமுதாயமும் இருக்குது, இப்போ நாயக்கர் சமுதாயம் இருக்குது. அனைத்து சமுதாயத்துக்குமே ஒற்றை தலைமையை தேர்ந்தெடுக்கிறாங்க. நல்லா தெரிஞ்சுக்கணும், ஒரே தலைவர். இப்போ வன்னியர் சமுதாயம்னா பாமக டாக்டர் ராமதாஸ் ஐயா. அப்போ தோல் திருமாவளவன், இப்போ முத்தையர் சமுதாயத்தில் வந்து அண்ணன் எல்லாமே இப்போ ஒவ்வொரு சமுதாயத்திலுமே வந்து ஒவ்வொரு தலைமையை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கான உரிமைகளை அரசாங்கத்திடம் கேட்டுறாங்க. ஆனால் அகமுடையர் சமுதாயத்தில் பூராமே வந்து ஒற்றுமை கிடையாது, பொறாமையினால் வந்து பிளவு ஏற்படுகிறது. உண்மையான இப்போ என்னையவே எடுத்துக்கோங்களேன், நான் இப்போ ஒரு வீடியோ வந்து உண்மையாக நடக்குது, அகமுடையர் சமுதாயத்தில் ஒரு அநீதி நடக்குது, மாமன்னர் மருதுபாண்டியர் பேரை சொல்லி ஏமாத்துறாங்க அப்படின்ற ஒரு பதிவை போட்டேன்னா போதும், எனக்கு கொலை மிரட்டல் வந்துடும். எனக்கு கொலை மிரட்டல் வரும், உன்னை காலி பண்ணிடுவேன், உன்னை தூக்கிடுவேன், உன்னை விட்டு இப்போ அட்ரஸ் இல்லாமல் ஆக்கிடுவேன் அப்படின்றதெல்லாம் வரும். அப்போ வந்து நான் வாட்ஸ்அப் நம்பர் கீழே உங்களுக்கு நான் போட்டுறேன், என் வாட்ஸ்அப் நம்பரு. அது தனிப்பட்டு என் வாட்ஸ்அப் நம்பருக்கு வாங்க. நான் அந்த ஆதாரத்தெல்லாம் இந்த எப்படி சொல்கிறேன்னா, மாமன்னர் மருதுபாண்டியர் பேரை சொல்லி அரசியல் பண்ணுறாங்க வருங்க, அவையெல்லாம் எனக்கு கொலை மிரட்டல் விட்ட அந்த ஆடியோலாம் என்கிட்ட இருக்குது. அந்த ஆடியோ வந்து இந்த வாட்ஸ்அப்பில் வந்து என் நம்பருக்கு நான் உங்க தனிப்பட்டு வாங்க, என் வாட்ஸ்அப் நம்பருக்கு வாங்க, நான் வந்து உங்களுக்கு தெரிவிக்கிறேன். அதனால் வந்து முழுக்க முழுக்க மாமன்னர் மருதுபாண்டியர் பேரை சொல்லி அரசியல் நாடகமும் அரசியல் முழுக்க முழுக்க அவங்க ஆதாயத்துக்காக அவங்க சுயநலத்துக்காக நடந்து கொண்டிருக்கிறது. அதனால் தான் சொல்கிறேன், இளைஞர்கள் ஏமாந்து விடாதீங்க, அகமுடையர் சமுதாயமே ஏமாந்து விடாதீங்க, தமிழ் குடி உறவுகளை ஏமாந்து விடாதீங்க. ஏன்னா மாமன்னர் மருதுபாண்டியரை சொல்லி சிவகங்கை சீமையில சிலையை வச்சு அரசியல். இப்போ நம்ம சமுதாயம், அகமுடையர் சமுதாயம், தமிழ் கொடி உறவுகள் ஒரு தலைமையை தேர்ந்தெடுத்துட்டா போதும், ஒரு தலைமையை ஒரு தலைவரை தேர்ந்தெடுத்துட்டா போதும், அவர் எம்எல்ஏ ஆகிட்டா போதும். எங்க ஒரு எம்எல்ஏவோ இல்லை ஒரு எம்பியோ இல்லை ஒரு கவுன்சிலரோ அதை ஆக்கி ஒரு பவரை கொண்டு விட்டாலே போதும். நம்ம அரசாங்கத்திடம் கோரிக்கை அங்கே போய் வச்சாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக வந்து சிவகங்கை சீமையில் மட்டும் இப்போ சில ஐயாவுக்கு வந்து சிவகங்கை சீமையில் மட்டும் சிலை நிறுவப்படாது. ஒவ்வொரு மாவட்டங்களையும் தமிழகத்தில் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஐயாவை வழிபடுறதுக்கு ஒவ்வொரு மாவட்டத்திலையும் சிலை இருக்கும். ஒரு கோயிலே எழுப்புறதுக்கு ஒரு அதான் ஒரு அதிகாரம். இப்போ ரீசெண்டாக நான் வந்து எல்லா மாவட்டத்துக்கும் போவேன், நான் எல்லா மாவட்டத்துக்குமே போவேன், எல்லா ஏரியாவுக்குமே போகிறனால இப்போ ஆட்சி ஆளுங்கட்சியில் வந்து திமுக இருக்காங்க. இப்போ திமுக ஆட்சியில் ஐயா முன்னாள் முதலமைச்சர் வந்து கலைஞர். எங்கே பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா அந்த பைபாஸ் ரோட்டில் இப்போ மதுரையவே எடுத்துக்கோங்களேன், மதுரையில் வந்து கலைஞர் சிலை அந்த Viraganoor to Pandi Koil ring road bypass டோல்கட்டுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா கொடி பறக்கும். அதாவது அவங்க திமுக கொடி பறக்கும், அது பக்கத்தில் வந்து கலைஞர் ஐயா சிலை இருக்கும். ஏன் என்ன காரணம்னு சொல்கிறேன். ஒரு பவர், ஒரு அதிகாரம், ஒரு அரசியல் அங்கீகாரம். அதனால தான் சொல்கிறேன், அகமுடையார் சமுதாயம், அகமுடையார் சமுதாய இளைஞர்கள் ஒற்றை தலைமையை தேர்ந்தெடுக்கணும். ஒற்றை தலைமையை தேர்ந்தெடுத்து வாக்களித்தாலே போதும். நம்ம சிவகங்கை சீமையில் மாமன்னர் மருதுபாண்டியர்களுக்கு சிலை கோயிலே எழுப்புவாங்க. கோயில் எழுப்பி நம்ம சிவகங்கையில் அவங்க ஆட்சி புரிந்த சீமையில் வந்து கோயில் எழுப்பி நம்ம வணங்கிட்டு, உங்களுக்கு சொல்ல தேவையில்லை இளைஞர்களுக்கு. இதனால தான் மாமன்னர் மருதுபாண்டியர்கள் பேரை சொல்லி அந்த சிலை அரசியல் அவங்க சுயநலத்துக்காக அவங்க குடும்ப நல இருக்கணும். நம்ம மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், முழுக்க முழுக்க சிவகங்கை சீமையில் அரசியல் நாடகம் நடந்து கொண்டிருக்கிறது, சிலை அரசியல் நடந்து கொண்டிருக்கிறது. மாமன்னர் மருதுபாண்டியர்கள் சிலையை சொன்னாதான் கூட்டம் சேரும், இந்த கூட்டம் பூரா நம்மளுக்கு வரும், அகமுடையார் சமுதாயம் பூரா வரும் அப்படின்ற அரசியல்வாதிகள் நாடகம் ஆடி, கபல நாடகம் ஆடிக்கிருக்காங்க. இதைத்தான் நான் வெளிவட்டமாக பதிவிடுறேன். அது மட்டும் இல்லாமல் சமூக வலைதளங்களில் அந்தமான்ல இருந்து ஒரு அக்கா போடுவாங்க பதிவு. அவங்களுக்கு என்னன்னே தெரியாது, இங்கே நடக்கிறதே என்னன்னே தெரியாது, இங்கே தமிழகத்தில் அரசியல் நாடகம் நடக்குதுன்றது என்னன்னே தெரியாது. அது இப்போ தமிழகத்தில் வந்து சிவகங்கை சீமையில் இப்போ ஆட்சி புரிந்த மாமன்னர் மருதுபாண்டியர்கள் அவங்க வரலாறு தவறாக போடுறது, இதே அவங்களுடைய வேலை. யாராவது சொல்லி கொடுத்து போடுறாப்புல இருக்காங்க. அதாவது உண்மையை மாமன்னர் மருதுபாண்டியர்கள் வரலாறு தெரிஞ்சிருக்கணும். அது போன்ற தமிழகத்தில் என்ன நடக்குது, என்ன அரசியல் நடக்குது, சிவகங்கை சீமையில் சிலையை வச்சு அரசியல் நடக்குது அப்படின்றதெல்லாம் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு பதிவிடணும். யாரோ சொல்லி கொடுத்து இவங்க சமூக வலைதளங்களில் போடுறப்ப இளைஞர்கள் வந்து, அதாவது எப்படி சொல்கிறேன்னா, மாமன்னர் மருதுபாண்டியர்கள் சிலை வேண்டும், ஒரே குறிக்கோள் அகமுடையார் சமுதாயத்துக்கு பூரா சிவகங்கை சீமையில் ஆட்சி புரிந்த இடத்துல சிலை வேண்டும். அந்த குறிக்கோளில் தான் அவங்க மைண்டில் இருக்குது. என் உள்பட அந்த மைண்ட் இருக்குது, சிவகங்கை சீமையில் ஐயாவுக்கு சிலை வேண்டும்ன்றது. இதை வச்சுக்கிட்டு அப்போ சிலை சொல்கிறது மருதுபாண்டியர்களுக்கு வந்து என்ன நடக்குதுன்னே தெரியாமல் அப்போ இளைஞர்கள் பூரா என்ன ஆவாங்க, கேன்வாஸ், அதாவது இளைஞர்களை வந்து திசை திருப்புறது, இளைஞர்களை சமுதாய பெரியவர்களையும் எல்லாத்தையுமே வந்து திசை திருப்புறது. அதை தான் நான் வந்து உண்மையை இது வரைக்கும் நீங்கள் பார்த்துக்கிருப்பீங்க, எனக்கு எவ்வளவு எதிர்ப்பு வருது, எவ்வளோ கொலை மிரட்டல் வருது அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஏன் அப்படின்னா நான் உண்மையத்தையும் போடுவேன், உண்மையான வீடியோத்தையும் போடுவேன். இது வந்து படைக்கப்பட்டது, இந்த maruthiruvar Media படைக்கப்பட்டதே மாமன்னர் மருதுபாண்டியர்களை எவன் இப்போ பேரை சொல்லி, மருதுபாண்டியர்கள் பேரை சொல்லி ஏமாத்துறவனோ வெளிவட்டம் கொண்டு வருவேன். அதுதான் அடையாளம், maruthiruvar Media ன்ற அடையாளம்.
எங்கெல்லாம் அநீதி நடக்குதோ அங்கெல்லாம் அநீதி, எங்கெல்லாம் அநீதி நடக்குதோ அங்கெல்லாம் அநீதி நடக்குதோ அங்கெல்லாம் maruthiruvar Media வெளிவட்டம் உண்மையான வீடியோவை வெளியிடப்படும். அதுதான் என்னுடைய நோக்கம், என்னுடைய நேர்மை. maruthiruvar Mediaன்றது வந்து மாமன்னர் மருது பாண்டியர்களை நெஞ்சில் நினைச்சாலே போதும், அந்த நேர்மை, அந்த வீரம், விவேகம் எல்லாமே வந்துடும். உண்மையை வெளியிடுவேன். உண்மையை வெளியிடுற உண்மையை maruthiruvar Media YouTube channel வெளியிடுறதுனால தான் அப்படியே எவ்வளவு என்ன நடக்குது, கொலை மிரட்டல், நான் உன்னை தூக்கிடுவேன், உன்னை எவ்வளவு அநீதி நடக்குது சமுதாயத்துக்குள்ளேயே, கொலைகள் நடக்குது சமுதாயத்துக்குள்ளேயே, பண பொறாமை போட்டி வந்து இருக்கணும். அதே மருது பாண்டியர்கள் வந்து மருது சகோதரர்கள் ஒற்றுமை பெரிய லெவலில் உலகம் ஃபுல்லாக பேசும். அவங்க ஒற்றுமை, அவங்கள்ட்ட வந்து போட்டி தான் இருக்கும், பொறாமை குணமே இருக்காது. பொறாமையை தூக்கி எறிஞ்சிட்டா நான் சமுதாயத்துக்காண்டி பேசலை, ஒட்டுமொத்த தமிழகத்துக்கும் பேசுகிறேன். நம்ம தமிழர்கள் வந்து பொறாமையை தவிர்த்து போட்டியை மட்டும் வச்சுட்டோம்னா வாழ்க்கையில் முன்னேறலாம். தமிழ்நாடே நல்லா இருக்கும். இந்தியா வல்லரசு ஆகுது இல்லையா அப்படின்ற மாதிரி வல்லரசு ஆகியிருக்கு, இந்தியா வல்லரசு ஆகுதுன்னு சொல்லுவாங்க. இந்தியா வல்லரசு ஆகியிருக்கு, முதலில் தமிழ்நாடு வல்லரசு ஆயிரும். பொறாமையை தூக்கி எறிஞ்சிட்டோம்னா தமிழ்நாடு வல்லரசு ஆயிரும். அதை இந்த நேரத்தில் தெரிவிக்கிறேன். அன்பார்ந்த அகமுடையர் சொந்தங்களுக்கும் தமிழ் கொடி உறவுகளுக்கும் maruthiruvar Media YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நேர்மையான வீடியோவை பதிவிடுவேன். ஒரு வீடியோவை எடுத்துட்டு இந்த கட் பண்ணி போடுறது அந்த இதில் நம்மள்கிட்ட இருக்காது. என்ன நடக்குதோ அந்த உண்மையான வீடியோவை maruthiruvar Media YouTube சேனலை வெளியிடுவோம் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு அடுத்தடுத்த வீடியோ பதிவில் சந்திக்கிறேன். நன்றி உறவுகளை. உங்கள் வீரத்தமிழன் மருதுமாரி.